உதவி இயக்குநராக நம்முடைய குமரன் சார், செட்டியாருடைய பையன் எடிட்டிங் அப்ரண்டிஸ் இருந்தார். அதையும் பார்த்துங்க. செட்டியாருடைய பையன் குமரன் சாரை அவர் டைரக்டர் ஆகலை. என்னை எப்படி அப்ரண்டிஸாக வேலை செய்யணும்னு சொன்னாரோ அது மாதிரி அவரையும் அப்ரண்டிஸாக வேலை செய்ய வச்சு எடிட்டிங்கில் குமரன் சாரும் அப்ரண்டிஸாக இருந்தார். அப்போ பிள்ளைங்கள்லாம் சேர்ந்து ஒரு படம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி செட்டியாருடைய ஒப்புதலோட முருகன், குமரன், சரவணன், பாலசுப்ரமணியம், வீரப்பன் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு படத்தை துவக்கினாங்க. அந்த படத்தை துவக்குகிற போது குமரன் சார் எடிட்டிங்கில் இருந்ததுனால என்னை பார்த்து, முத்துராமன் நீங்கள் எங்களோட செட்டுக்கு வந்து வேலை செய்யுங்க, எங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு 7வது அசிஸ்டன்ட் டைரக்டர், நல்லா பாருங்க, 7வது அசிஸ்டன்ட் டைரக்டர், 5 வருஷம் எடிட்டிங்கில் வேலை செஞ்ச பிறகு 7வது அசிஸ்டன்ட் டைரக்டராக என்னை செட்டுக்கு கூப்பிட்டு போனவர் குமரன் சார் அவர்கள். அப்படி ஏவிஎம் ஸ்டுடியோவில் வராத டைரக்டர்களே இல்லை, எல்லா பெரிய டைரக்டரும் வந்து வேலை பார்த்துருக்காங்க. களத்தூர் கண்ணம்மான்னு ஒரு படம் இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இத்தனை வருஷம் ஆனாலும் மறக்க மாட்டீங்க. ஏன்னா காதில் பூ வச்சுக்கிட்டு அம்மாவும் நீயே அப்பாவும் நீயேன்னு பாடிட்டு வந்தார் ஒரு பெரிய மனுஷன். அன்னைக்கு குழந்தை நட்சத்திரம், இன்னைக்கு அவர் உலகநாயகன். அப்படிப்பட்ட உலகநாயகன் அறிமுகமான அந்த களத்தூர் கண்ணம்மா படத்தை தான் நான் முத முதல்ல அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலை செஞ்சேன். இந்த படத்திலேயே 2 டைரக்டர்கள், பிரகாஷ் ராவ், பீம் சிங். அவங்க ஒரே படத்துல 2 டைரக்டர் வேலை பயிற்சி. அதன் பிறகு எப்போதுமே நான் சொல்றது, ஏவிஎம் ஸ்டுடியோ வந்து வெறும் ஸ்டுடியோ மட்டும் இல்லை, அதுதான் இன்ஸ்டியூட், அதுதான் கல்லூரி, அதுதான் அந்த காலத்து மாணவர்களுக்கு பல்கலைக்கழகம். ஏவிஎம் செட்டியார் தான் வேந்தர், பிள்ளைகள் தான் துணைவேந்தர்கள், அங்கே வந்து டைரக்டர்கள் எல்லாம் பேராசிரியர்கள். ஆகவே அப்படிப்பட்ட ஸ்டுடியோவில் 10 ஆண்டு காலம் பல இயக்குநர்களோடு பணியாற்றி அதன் பிறகுதான் குகநாதன் சார் அவர்கள் கனிமுத்து பாப்பாங்கிற படத்துல என்னை டைரக்டராக அறிமுகம் செய்தார். நான் டைரக்டர் ஆகிறதற்கு 20 ஆண்டு காலம், 20 ஆண்டு காலம் எங்க ஏவிஎம் ஸ்டுடியோவில் ஏவிஎம் செட்டியாருடைய தலைமையில அவர்கள் பிள்ளைகளுடைய கண் பார்வையிலே அந்த டைரக்டருடைய மேற்பார்வையில வேலை பழகி 20 ஆண்டுகளுக்கு பிறகுதான் நான் டைரக்டராக வந்தேன். அந்த வந்ததின் காரணமாகத்தான் எனக்கு அஸ்திவாரம் பலமாக இருந்தது. தம்பி, ஒன்று நான் கேட்டுக்கொள்வது, இந்த படத்துக்கு உனக்கு வாய்ப்பு கிடைத்திருப்பதை பார்த்து நான் மகிழ்கிறேன், பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். ஒரு முறை கைதட்டி.
அவருக்கு ஒரு வெற்றி வார்த்தை கொடுத்துருவோம். ஆகவே உன்னுடைய அனுபவங்களை சரியாக புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு, இன்னைக்கு நிறைய வசதி இருக்கு, அன்னைக்கெல்லாம் இல்லை. எனக்கு இன்ஸ்டியூட் இருக்கு, லேப்டாப் இருக்கு, என்னென்ன வேணுமோ எல்லாம் உங்க கையில பட்டன்லேயே இருக்கு, கை விரல்லையே. அதையெல்லாம் கற்றுக்கொண்டு சிறந்த முறையில் நடித்து சிறந்த நாயகர்களிலே ஒருவனாக நீ வர வேண்டும் என்று உங்கள் அத்தனை பேருடைய வாழ்த்துகளோடு நான் வரவேற்கிறேன். வந்தோம், வெற்றி பெற்றோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு அஸ்திவாரம், பலமான அஸ்திவாரம் இருக்கணும். இல்லைன்னா முடியாது. இது பெரிய கடல். இந்த கடல்ல ஜெயிக்கணும் அப்படின்னா நீ உன்னை தயார் பண்ணிக்கணும். எனக்கு அப்ரண்டிஸா சேர்ந்த எனக்கு இன்னைக்கு ஏவிஎம் ஸ்டுடியோவில் எஸ்பிஎம் எடிட்டிங் ஷூட்டுன்னு ஒரு எடிட்டிங் ஷூட் வச்சிருக்காங்க. எஸ்பி முத்துராமன் பேர்ல துணை தயாரிப்பாளர் என்கிற பட்டத்தோடு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்க பிரம்மாண்ட படம் எடுக்கிற சங்கர் இயக்கிய அந்த சிவாஜி படத்துக்கு நான் துணை தயாரிப்பாளர். எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து அப்ரண்டிஸா வந்து சேர்ந்து அப்ரண்டிஸ் முத்துராமன் இன்றைக்கு துணை தயாரிப்பாளர் முத்துராமன் என்கிற அளவுக்கு வளர்ந்திருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு காரணம் 3-4 விஷயங்கள் தான். தொழிலை முழுமையாக கற்றுக்கொண்டோம். எந்த விதமான சந்தேகமும் எங்களுக்கு இல்லை. எந்த தொழிலை எப்படி இந்த செய்யணும் அப்படிங்கிறது எங்களுக்கு முழுமையாக தெரியும். ஆகவே கற்றுக்கொண்டு செய்தோம். கிடியாரத்தை பார்த்துக்கிட்டு வேலை செய்யல. 6 மணிக்கு வீட்டுக்கு போறேன், 3 மணிக்கு வீட்டுக்கு போறேன் சொன்னதில்லை. 3 நாள் 4 நாள் ஸ்டுடியோவிலேயே படுத்திருக்கோம், ஸ்டுடியோவிலேயே தூங்கியிருக்கோம். எடிட்டிங் டிபார்ட்மெண்ட்ல வேஸ்ட் போடுறதுக்காக ஒரு கவர்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த பின்ல அந்த கவரை போட்டு அதுக்குள்ளதான் ஃபிலிம் வேஸ்ட் ஃபிலிம்லாம் போடுவோம். தூங்குறது எப்படி தெரியுமா? அந்த பின் கவரை எடுத்து தரையில விரிச்சுக்கிட்டு, அப்பெல்லாம் ஃபிலிம் வந்து டின்னில் வரும். அந்த டின்னு தலகாணியை வச்சு படுத்து தூங்கிய நாட்கள் தான் என்னுடைய வாழ்க்கையிலேயே அதிகமான. ஆக அந்த உழைப்பு, தொழிலை முழுமையாக கற்றுக்கொண்டோம். உழைப்பதற்கு நாங்கள் கிரிகாரத்தை பார்க்கவே இல்லை. சாப்பாடு அங்கதான், தூக்கம் அங்கதான், எல்லாத்தையும் செய்து அந்த இடத்துல தான். ஆகவே கடுமையான உழைப்பு. இறந்த பிறகும் நான் வருவேன் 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 என்று வந்தாரே, அதுதான் அவருக்கு கிடைத்திருக்கிற பலன்.
இந்த வந்திருக்கிற கதாநாயகர்கள், கதாநாயகிகள் அத்தனை பேருக்கு நான் சொல்லிக்கிறேன், சினிமாவில் வர முடியாதுன்னு சொல்லக்கூடாது, வர முடியும். எப்போ? தொழிலை ஒழுங்கா கத்துக்கிட்டா, கடுமையா உழைச்சா, வருவேங்கிற நம்பிக்கையோட இருந்தா. எல்லாத்துக்கும் மேல இன்னொன்னு சொல்றேன், ஒழுக்கம். அந்த ஒழுக்கம் இருக்க வேண்டும். ஐயா, சினிமாவில் என்ன இந்த துளசி பள்ளிகள் என் மேல ஏதாவது கிசு சொல்லலாம்னு எத்தனையோ முறை முயற்சி பண்ணியிருக்கேன். இன்னும் நான் கிறிஸ்துவுக்கு கிடைக்கல. ஏன்? வாழ்க்கையிலே அந்த ஒழுக்கம்ங்கிறது முக்கியமான விஷயம், அடித்தளம், அஸ்திவாரம். அது 4 விஷயத்தை இந்த புது குழுவுக்கு நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். குழுவுக்கு சொல்லுவதற்கான தகுதி எனக்கு இருக்கிறது என்பதனாலே தைரியமாக சொல்லுகிறேன். தொழிலை ஒழுங்கா கத்துக்குங்க, கடுமையாக உழைங்க, நம்பிக்கையோடு இரு. நான் வருவேன்டா, என்னால முடியும், நான் டைரக்டரா வருவேன். எப்போ? 9வது படிக்கும்போது பள்ளிக்கூடத்துல தலைமை ஆசிரியர் இடத்துல சொன்னேன், நான் சினிமாவில் வருவேன், எப்படி வருவேன், எப்படியாவது வருவேன் அப்படின்னு சொன்ன. அன்னைக்கு தட்டி கொடுத்தாரு அவரு. உன் ஆர்வத்தை பார்த்து பாராட்டு வருவேன்னு 9வது வயசுல என்னுடைய ரெவரண்ட் ஃபாதர் மச்சோடா என்கிற சாமியார் என்னை தட்டி கொடுத்தார். அந்த நம்பிக்கை, ஒழுக்கம், இந்த 4 விஷயங்கள் இருக்குமேயானால் நீங்கள் தோல்வியடைய மாட்டீர்கள். வெற்றியை தேடி நீங்கள் போக வேண்டிய அவசியம் இல்லை. வெற்றி உங்களை தேடி வரும், உங்களை தேடி வரும், உங்களை தேடி வரும். இதுதான் இந்த அறியாத பசங்க படத்துடைய துவக்க விழாவில் உங்க எல்லாருக்கும் ஒரு மூத்த இயக்குநராக வந்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நிறைய பேர் வரணும், நிறைய பேர் திரைத்துறைக்கு வரணும். புது ரச்சம் திரைத்துறையிலே பாய்ச்சப்பட வேண்டும். இன்னும் குறிப்பாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன், இங்கே நிறைய பெண்களை, தாய்மார்களை பார்க்கும்போது எனக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. திரையுலகத்தில் இவ்வளவு பெண்களா என்று பார்த்து பூரித்து பாராட்டுகிறேன். ஏன் பெண்கள் ஏன் வரக்கூடாதா? பெரியாரும் இந்தா இருக்காரு, எங்க ராஜாராம் ஐயா, அவங்க எல்லாம் பட்ட பாடு. பெரியாரோடையே சுத்தினவர் ராஜாராம் சார், பெரியாருக்கு செக்ரட்டரி ராஜாராம் சார். அவங்க எல்லாம் விரும்பின மாதிரி இன்றைக்கு பெண்கள் தலையெடுத்து முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். வீட்டை மட்டுமல்ல, நாட்டையும் உலகத்தையும் காக்கக்கூடிய அளவுக்கு அவர்களிடத்துல திறமை இருக்கிறது. முன்னணியில் இருக்கிற பல கம்பெனிகளுக்கு உலக அளவிலே பெண்கள் தலைமை வகிக்கிறார்கள். அப்படிப்பட்ட பெண்களையும் வாருங்கள் வாருங்கள், தொழிலை கற்றுக்கொண்டு செயல்படுங்கள், உங்களையும் திரையுலகம் வரவேற்கிறது, வாழ்த்துகிறது. ஆக இங்க இருக்கிற டெக்னீஷியன்ஸ் பேர்
Ravi Sundaram.